திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாடல் 211. கற்குழி தூரக் கனகமும் தேடுவார் அக்குழி தூர்க்க யாவர்க்கும் அரியது. அக்குழி தூர்க்கும் அறிவை அறிந்தபின் அக்குழி தூரும் அழுக்கற்றவாறே. அதாவது கற்குழி, அதாவது ஒரு கல்லாலான குழியை மூடுறதுக்கு தங்கக்கட்டியை தேடுறது போல் தினமும் அந்த பசிக்காக இந்த செல்வங்களை தேடுறதுலையே இந்த உயிர்கள் அலைஞ்சிக்கிட்டு இருக்குது. எப்படி கல்லாலான ஒரு குழியை தங்கத்தால் நிரப்ப முடியாதோ அதுபோல் இந்த வயிற்று பசி அப்படிங்கிறத செல்வம் எவ்வளோ செல்வம் சேர்ந்தாலும் அதை தீர்த்துட முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பசி, வயிற்று பசிங்கிறத எப்படி சொல்கிறாங்கன்னா, பிறவி, அந்த பிறவியை தான் பசி, வயிற்று பசிக்கு ஓமானமாக சொல்கிறாங்க. அந்த பசி, பிறவிங்கிற பசியை எப்படி நீக்கலாம் அப்படின்னா, நம்ம பிறவிக்கு வர்றதுக்கு மூல காரணமாக இருக்கிறது வினைகள். அந்த வினைகளில் கழிஞ்சிச்சின்னா நம்மளுக்கு பிறவி இல்லாமல் போகும். அந்த வினையை நீக்கிறதுக்கான வழி என்ன அப்படின்னா, இறைவனை சரணடைகிறது. வினைகள் கழியணும்னா நம்ம இறைவனை சரணடைஞ்சால் நம்மளுக்கு வினை நீக்கம் இருக்கும். அதனால் அந்த பிறவி துன்பம் வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதையே நம்ம சாஸ்திர நூலான சித்தியாரில் சொல்கிறாங்க. துயர் உறும் தொல்உயிரை மன்னும் அருள் குருவாகி வந்து அவரின் நீக்கி மலமகற்றி தானாக்கி மலரடி கீழ் வைப்பான் அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த பிறவி துன்பத்தில் இருக்கக்கூடிய உயிர்களை இறைவனை சரணடையும் பொழுது இறைவன் குரு வடிவாக வந்து அவங்களுடைய அந்த மலமெல்லாம் அகற்றி அவங்களுக்கு பிறவி நீக்கத்தை கொடுப்பாரு அப்படிங்கிற கருத்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது செல்வம் இருக்கிறவங்களுக்கும் அந்த பசி, வயிற்று பசி போகாது, அதாவது இந்த பிறவி துன்பம் நீங்காது, இறைவனை சரணடையாமல் நம்மளுக்கு இந்த பிறவி நீக்கம் இல்லை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. திருச்சிற்றம்பலம்.